இவர் யாருங்க? இவர் யாருங்க? இவர் யாரு?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
அண்ணாமலையா?
ம், ஆமா.
அதாவது தினம் ஒன்ன சொல்லி உளறிக்கிட்டு இருக்காரு. அவரை பற்றியெல்லாம் நான் விமர்சனம் பண்ண விரும்பல. அவ அவரு அவருடைய படங்கள்ல நாடோடி மன்னன் மாதிரி ஒரு படம் கிடையாது. அது மாதிரி யாரும் அது மாதிரி ஒரு படம் எடுக்க முடியாது. அவர் சீனிவாசனுக்கு கார் பரிசளிக்க வந்தப்பதான் என்னை அறிமுகப்படுத்தி வச்சார் சீனிவாசன் அவர்கிட்ட. அதன் பிறகு நான் திமுகவிலே தீவிரமாக பணியாற்றி கொண்டிருந்த பாராளுமன்ற காலத்தில் ஒரு நாள் லைப்ரரியில் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அங்கே எம்ஜிஆர் வந்துட்டார், சீஃப் மினிஸ்டர். மோகன் ரங்கம் எம்பி கூட வந்தவர். இதுதான் நம்ம கோபால்சாமி. இந்த கோபால்சாமிங்கிறத வைகோன்னு எழுதுனதே கலைஞர் தான் முத முதல்ல. ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி மீட்டிங் நடந்தப்ப நான் தள்ளி உட்கார்ந்துருந்தேன். விபி சிங் பக்கத்தில் கலைஞர் உட்கார்ந்துருந்தாரு. தம்பி வைகோவுக்கு அப்படின்னு சொல்லி எழுதினாரு. இந்த இந்த டைட்டில் கொடுத்ததே கலைஞர் தான் கொடுத்தாரு, வைகோன்னு அழைக்கலாம் அப்படின்னு. என்னுடைய பாட்டனார் பெயர் கோபால்சாமி, எனக்கு அந்த பெயரை வச்சிருந்தாங்க. அதனால வைகோங்கிறது பெயரினுடைய முதல் எழுத்தா போச்சு.
எம்ஜிஆரினுடைய பாடல்கள்ல உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்
ஈழத்தினுடைய போராட்ட களத்துக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்ததே அவர்தான்.
ஏதாவது பாடல் வரிகள், இந்த இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி ஏதாவது ஞாபகம்?
அச்சம் என்பது மடமையடா,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா,
அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா.
தாயகம். கரெக்டா கட்சி தலைமை பேரும் தலைமையக பேரும் தாயகம்னே இருக்கு. உங்களுக்கு ரொம்ப பொருத்தமான பாட்டும் கூட இல்லையா? தமிழ்நாட்டு அரசியல்ல திராவிட அரசியலுக்கு இந்த பாடல்கள்லாம் ரொம்ப முக்கிய பங்காற்றுனதா நினைக்கலாம்.
நிச்சயமா அந்த பாடலுக்கு தனி மரியாதை உண்டு. இன்றைக்கு அந்த பாட்டை கேட்டான்னா உணர்ச்சி வரும். இந்த கோபால்சாமிங்கிறத வைகோன்னு எழுதுனதே கலைஞர் தான் முத முதல்ல. ஒரு ஆல் இண்டியா பார்ட்டி மீட்டிங் நடந்தப்ப நான் தள்ளி உட்கார்ந்துருந்தேன். விபி சிங் பக்கத்தில் கலைஞர் உட்கார்ந்துருந்தாரு. தம்பி வைகோவுக்கு அப்படின்னு சொல்லி எழுதினாரு. இந்த இந்த டைட்டில் கொடுத்ததே கலைஞர் தான் கொடுத்தாரு, வைகோன்னு அழைக்கலாம் அப்படின்னு. என்னுடைய